விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வெல்லும் சனநாயகம் மாநாடு சனவரி 26 திருச்சியில். அனைவரும் வாரீர்.
ஜீவா டுடே பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் சமூக திறனாய்வாளர், ஓய்வு பெற்ற IAS அதிகாரி பாலச்சந்திரன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம் ஜீவா. வணக்கம்.
இந்தியா கூட்டணிக்குள் நிதிஷ்குமார் சர்ச்சையை தொடர்ந்து பல்வேறு விஷயங்கள் பிரச்சனையாகிக்கிட்டு இருக்கு. தொகுதி பங்கீடுல மம்தா வந்து நாங்கள் தனிச்சு பார்த்துக்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. அடுத்து பஞ்சாப்லேயும் வந்து ஆம் ஆத்மி நாங்கள் தனிச்சு போட்டிடுறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் அடுத்த கட்டம் எப்படி நகரும்? அப்படி தனித்து போட்டியிடாலும் இந்த பிரச்சனை இல்லைன்னு பார்க்குறீங்களா? இல்லை இது ஒரு தேவையில்லாத ஒரு சின்ன பின்னடைவை ஏற்படுத்துன்னு பார்க்குறீங்களா? எப்படி பார்க்குறீங்க?
பெங்காலில் வந்து இவங்க வந்து அப்சல்யூட்லி ஸ்ட்ராங் பார்ட்டியாக மம்தா பானர்ஜி இருக்காங்கங்கிறது நிஜம்தான். போன தடவை வந்து ரெண்டே ரெண்டு பார்லிமெண்ட்ரி சீட்டில் தான் காங்கிரஸ் ஜெயிச்சாங்க. அசம்பிளி சீட்டு ஒன்று கூட அவங்க ஜெயிக்கலை. இதுதான் நிலவரம், கள நிலவரம். அப்போ எனக்கு புரியுது அவங்க அது மாதிரி சொல்கிறது வந்து ஒரு நெகோஷியேட்டிங் பாயிண்ட். ஒன்றுமே கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் இவங்க சரி ஒரு 3 கொடுங்க 4 கொடுங்கன்னு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கலாம். ஆனால் ஆம் ஆத்மியுடைய ஸ்டாண்ட் வந்து சரியில்லை. பஞ்சாப்ல நாங்கள் தான் பெரிய பார்ட்டிங்கிறாங்க. பஞ்சாப்ல காங்கிரஸும் பெரிய பார்ட்டி, பிஜேபியும் பெரிய பார்ட்டி, ஆம் ஆத்மியும் பெரிய பார்ட்டி. டெல்லிலையும் அதே கதை தான். இப்போ இதில் வந்து கேரளாவில் வந்து காங்கிரஸும் பெரிய பார்ட்டி, சிபிஎம்மும் பெரிய பார்ட்டி. யூபியில் வந்து அகிலேஷ் யாதவ் சொல்லலாம், நாங்கள் தான் இருக்கிறதுலேயே பெரிய பார்ட்டி அப்படின்னு சொல்லி சொல்லலாம், சந்தேகமே இல்லை.
ஆமாம் ஆமாம்.
இப்போ இதில் வந்து மத்திய பிரதேசத்தில் வந்து காங்கிரஸும் பிஜேபியும் தான் இருக்காங்க, மற்றவங்களாம் சின்ன சின்ன பார்ட்டி தான். ராஜஸ்தான், சத்தீஸ்கர் இங்கே எல்லாமே அதே, அஸ்ஸாம் இங்கே எல்லாமே அதே கதை தான். ஆனால் அந்த இடத்துல எல்லாம் காங்கிரஸ் வந்து அக்காமடேட் பண்ணணும், சின்ன பார்ட்டியாக இருந்தாலும் அவங்களுக்கு கொடுக்கணும். இப்போ ஆம் ஆத்மி கூட ஏறக்குறைய பேச்சுவார்த்தை நல்ல முறையில் நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லி வந்தது, நியூஸ் வந்தது. பஞ்சாப்லையும் டெல்லிலையும் வந்து ஒரு ஸ்டேட்ல வந்து 7-6 அப்படின்னு சொல்லி காங்கிரஸ், இன்னொரு ஸ்டேட்ல இவங்க ஆம் ஆத்மி வந்து 7-6 அப்படின்னு வச்சுக்கணும். இதுல குஜராத்தில் கோவால வந்து ஒரு சீட்டு, குஜராத் ஐதர் கோவா ஒரு சீட்டு கொடுத்துடணும் ஆம் ஆத்மிக்கு அப்படின்லாம் பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்குன்னு நியூஸ் வந்தது. அது ஒரு மாதிரி நல்லா சுமூகமாக போய்கிட்டு இருந்த மாதிரி இருந்தது. இப்போ ஏன் இந்த மாதிரி அவங்க பேசுறாங்கன்னு சொல்லி தெரியல. இது வந்து பின்னடைவு இந்தியா கூட்டணிக்கு. இது ஆம் ஆத்மி இதுலேயே உறுதியா இருந்தாங்கன்னா அப்போ இந்த கூட்டணிக்கு வந்து அது பின்னடைவு தான். இவங்க ரெண்டு பேருடைய வாக்குகளும் பிரிந்தால், ஆம் ஆத்மி காங்கிரஸ்ன்னு சொல்லி வாக்குகள் பிரிந்தால் அது பிஜேபிக்கு தான் அனுகூலமா இருக்கும்.
ஆனால் இன்னொரு பார்வை நீங்கள் சொல்வது தான் பெரும்பாலானோர் சொல்கிறாங்க. ஆனால் சில பேர் என்ன சொல்கிறாங்க, அது மாநிலத்தில் அந்த கட்சி தன்னை வளர்க்க முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கு, இந்த நேரத்தில் அப்படி கொடுத்து ரெண்டு கட்சியும் ஸ்ட்ராங் வீக்கன் ஆக வேணாம்னு நினைக்கிறாங்க. பஞ்சாப்ல எப்படி இருந்தாலும் பிஜேபி வராதுன்னு ஆம் ஆத்மி நம்புகிறாங்க. அதனால் நம்ம ஜெயிப்போம், இல்லைன்னா காங்கிரஸ் ஜெயிக்கும். அது எப்படினாலும் போஸ்ட் அலைன்ஸில் ஆன்டி பிஜேபியாக தானே போய் முடியும். நம்ம எதுக்காக மாநிலத்தில் தான் நம்ம கட்சி இருக்குது, நம்ம கட்சி ஒன்றும் 10 மாநிலத்தில் இல்லை, இருக்கிற மாநிலத்தில் நம்ம எம்பி தொகுதியை குறைச்சிக்கிட்டு நம்ம வந்து பின்னாடி கட்சி பலவீனம் ஆயிரும்ல, அதைத்தான் அவங்க யோசிக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க.
இப்போ காங்கிரஸ் ஜெயிக்கும் அல்லது ஆம் ஆத்மி ஜெயிக்கும்னு அவங்க நினைச்சாங்கன்னா இப்போ 50-50 காங்கிரஸுக்கும் ஆம் ஆத்மிக்கும் போகும்னு சொல்லி அவங்க எதிர்பார்க்குறாங்கன்னு நினைக்கலாம். அதே 50-50 தானே தொகுதி பங்கீட்லையும் கேட்குறாங்க, 7-6 அப்படின்னு தானே கேட்குறாங்க. அப்போ இது அது மட்டும் இல்லை, இது வந்து ஒரு இமேஜை குலைக்கும். இந்தியா கூட்டணியில் வந்து ஒற்றுமை இல்லை அப்படிங்கிற ஒரு இமேஜ் வந்ததுன்னா that is not good for the alliance. அதனால ஆம் ஆத்மி செய்யறது வந்து சரியில்லைன்னு தான் நான் நினைக்கிறேன். அவங்க வந்து அவங்க நினைக்கிற அந்த கால்குலேஷன் தப்பு. பிஜேபி அங்கே ஸ்ட்ரென்த் இல்லைன்னு யார் சொன்னது? பிஜேபிக்கும் அங்கே ஸ்ட்ரென்த் இருக்கு. இவங்க ரெண்டு பேர் வாக்குகளும் பிரிஞ்சா பிஜேபி வந்து 34% அங்கே வாங்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் மீதி உள்ள 66 வந்து ஆளுக்கு 32 32 பங்கு போட்டு மற்ற கட்சியில 2% சொல்லி போகுதுன்னு வைங்க, அப்புறம் எங்க போய் நிற்பாங்க? அதனால அந்த ஆர்குமெண்ட் சரியில்லை.
இப்போ மேற்கு வங்கத்தை பொறுத்தவரை எப்படி?
ரெண்டு காரணங்களால சரியில்லை. ரெண்டு காரணங்களால சரியில்லை. நாங்க ஜெயிச்சா எப்படி நானு அல்லது அவரு தானு சொல்லி சொன்னா அதைத்தானே இப்பயும் சொல்றோம். முழுசு முழுசா காங்கிரஸ் கேட்கலையே, ரெண்டு பேரும் சமமா பங்கு ஓட்டுக்கோன்னு தானே சொல்றாங்க. மொத்தம் உள்ள 26 சீட்ல தில்லியும் பஞ்சாபும் சேர்ந்து 26 சீட்ல ஆளுக்கு 13 வச்சுக்குவோம். அது தவிர குஜராத்ல நீங்க வாக்குகளை பிரிக்காதீங்க, அங்க உங்களுக்கு ஒரு பார்லிமெண்ட் சீட் கொடுக்குறோம் அப்படின்னு தானே சொல்றாங்க. அப்ப இவங்களுக்கு மொத்தமா வந்து இவங்க தனியா நின்னால் அவ்வளவுதானே இவங்க எதிர்பார்க்க முடியும், அதுக்கு மேல எதிர்பார்க்க முடியாதுல்ல. வேணா 1-2 சீட் மாறலாம். ஆனா இவங்க வந்து இது இது தனித்து தனித்து போட்டிட்டாங்கன்னா சரி, இந்தியா கூட்டணியில் ஒற்றுமை இல்லை அப்படின்னு சொல்லி பிஜேபி அதை ரொம்ப பெரிய ஆயுதமா எடுப்பாங்க. இவங்களெல்லாம் நீங்க நம்புனீங்கன்னா கடைசியில் இவங்க மெஜாரிட்டி வந்தாலுமே என்னங்க ஆட்சியை அமைக்க மாட்டாங்க, சண்டை போட்டுக்கிட்டு இருப்பாங்க அப்படின்னு பேசுவாங்க. That's what will happen.
இல்லை, இப்போ ஆம் ஆத்மி காங்கிரஸ் சேர்ந்தா பஞ்சாப்ல 100% அடிச்சிடலாம், அல்லது மினிமம் 95% கண்டிப்பாக அடிச்சிடலாம், அப்படிதானே?
95 கண்டிப்பா அடிச்சிடலாம், சந்தேகமே இல்லாமல் அடிச்சிடலாம்.
இப்போ உங்க பிரிஞ்சு இருந்தாங்கன்னா ஒரு 20%.
குஜராத்லேயும் தான் இல்லை, குஜராத்லேயும் அந்த கதை தான். குஜராத் அசம்பிளி எலெக்ஷன்ல ஆம் ஆத்மி மட்டும் நிற்காம இருந்திருந்தா குஜராத்ல வந்து இவங்க தோத்திருப்பாங்க பிஜேபி. ஆம் ஆத்மி தான் வாக்குகளை பிரிச்சுட்டு போயிட்டாங்க. அதான் உண்மை.
இல்லை, இப்போ பஞ்சாப்ல சப்போஸ் இவங்க பிரிஞ்சு நிற்பதன் மூலமாக பாஜகவுக்கான வெற்றி வாய்ப்பு ஒரு 20-25 விழுக்காடு கிடைக்குங்கிறீங்க.
கிடைக்கும், அதுக்கு மேல கூட கிடைக்கலாம்.
அப்போ அதுதான் இழப்பு இந்தியா கூட்டணிக்கு. பிஜேபியை கொஞ்சமாவது, ஏன்னா ஹிந்தி பெல்ட்டில் ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. இந்த மாதிரி நான் ஹிந்தி பெல்ட்டில் தான் ஃபுல்லாக அடிக்கணும் இந்தியா கூட்டணின்னு பிளான் பண்ணுறாங்க. அங்கேயும் கொஞ்சம் வாய்ப்பு பிஜேபிக்கு போகிற மாதிரியான செயல்பாடுகளாக இருக்குது உங்களோட இது.
ஆமா, அது தவறு. அது மட்டும் இல்ல, இது இந்தியா கூட்டணிங்கிற ஒற்றுமை இல்லைங்கிற ஒரு அதுதான் மிகப்பெரிய இழப்புங்கிறது அதுதான். இந்த இந்தியா கூட்டணிங்கிறெல்லாம் அவ்வளவு தூரத்துக்கு ஒண்ணுபட்ட கூட்டணி சும்மா பேசி தெரியுறாங்கிற மாதிரி இந்த மக்கள்கிட்ட வந்துங்க ஜெயிக்கிற கட்சிக்கு ஓட்டு போட்டதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்கு நம்முடைய வாக்காளர்கள்ட்ட. அவங்க இவங்களுக்கு பிஜேபி போய் ஓட்டு போடுவாங்க, தன்னுடைய வாக்கு வீணாகக்கூடாதுன்னு பார்ப்பாங்க.
ஆமாம், நம்ம எதுக்கு அந்த மாதிரி ஓட்டை வீணாக்கணும்னு யோசிப்பாங்க அப்படிங்கிறீங்க. இப்போ மேற்கு வங்கத்தை பொறுத்தவரையும் காங்கிரஸ் இடதுசாரிகள் கூட்டணி ஒரு வழியாக உறுதியாக இருக்கு. Mamata மட்டும் தனிச்சு நின்று அங்கே ஒரு 40 சீட்டு 38 சீட்டு அடிச்சிருவாங்களா இவங்க கூட்டணி இல்லாமலே?
எடுக்க மாட்டாங்க. 32 சீட்டு வரலாம், 30 வரலாம், 32 வரலாம்.
ஆனால் மீதி 10 வந்து பிஜேபிக்கு போகிற ஆபத்து இருக்கு. மீதி 10ல் ஒரு 6வது பிஜேபி போகிற ஆபத்து இருக்குது. இவங்க கூட்டணியாக இருந்தாங்கன்னா பிஜேபிக்கு அங்கே ஒன்று கூட கிடைக்காது. ஒன்று கிடைக்கலாம் நார்த் பெங்காலில், அது தவிர ஒன்றும் கிடைக்காது.
இப்போ காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், மம்தா எல்லாம் தனித்தனியாக நிற்கும் பட்சத்தில் பாஜக ஒரு 6-7 சீட்டு வர்றதுக்கான வாய்ப்பு வந்துடும்.
இல்லைங்க, பல காரணங்கள்னால அங்கே வந்து கம்யூனிஸ்டுகள் வந்து மம்தா பானர்ஜியோட கூட்டு சேர மாட்டாங்க. ஏன்னா மம்தா எப்படி வந்து கம்யூனிஸ்டுகளை தோக்கடிச்சாங்க? I am more left than the left, இடதுசாரிகளை விட அதிகமான இடதுசாரி தன்மையில் உடையவள் நான் அப்படின்னு மக்கள் வந்து அவங்கள பற்றி நம்பினாங்க. ப்ளஸ் 34 வருஷம் 37 வருஷம் ஆட்சியில் இருந்த ஒரு கட்சி வந்து ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர் இருக்கும். இது எல்லாம் சேர்ந்து கம்யூனிஸ்ட்டை தோக்கடிக்கும் போது அவங்க முதல் எலெக்ஷனில் வந்து ஜெயிச்ச உடனே தன் கம்யூனிஸ்டுகளை தன்னுடைய முதல் எதிரியாக நினைச்சாங்க. அதனால பொலிட்டிக்கலி அவங்கள ஃபினிஷ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதில் ரொம்ப சக்தி அடைஞ்சு இது வெற்றி அடைஞ்சாங்க. ஆனால் அவங்க என்ன எதிர்பார்க்கலன்னா, ஒரு ஸ்டேட்ல வந்து எதிர்கட்சிங்கிறதுக்கு வேக்குவம் இருக்க முடியாது. சிபிஎம் இல்லைன்னா இன்னொருத்தங்க வரணும். அந்த இன்னொருத்தங்களா பிஜேபி வந்துட்டாங்க. அதுதான் பிரச்சனை ஆயிடுச்சு. அவங்க மூணாவது தடவை நிற்கும் போது பிஜேபி வந்து முழு மூச்சோட வந்து எதிர்க்க ஆரம்பிச்சாங்க. அந்நியாரம் வந்து கம்யூனிஸ்டுகள் வந்து ஒண்ணுமே இல்லாத மாதிரியான ஒரு தோற்றம் இருந்தது. எலெக்ஷன்லேயே அது மாதிரி தான் இருந்தது. அவங்களுடைய வெற்றிகள் வந்து படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வந்தது. காங்கிரஸ் வந்து அசம்பிளி எலெக்ஷன்ல 0 ஆயிடுச்சு. அந்த நிலைமையில இவங்க பிஜேபியில் வந்து பிஜேபிக்கு கேண்டிடேட்டா இருந்தவங்கள 95% வந்து முன்னாள் காங்கிரஸ்காரர்கள், முன்னாள் டிஎம்சிக்காரர்கள், முன்னாள் கம்யூனிஸ்ட் வந்து சில பேர் போனாங்க. நான் அங்கே போய் பெங்காலில் போயிருந்தபோது கம்யூனிஸ்ட் வந்து ஏன் போனாங்க இவ்வளவு கான்ட்ரடிக்டியாக இருக்கும்போதுனா, சென்ஸ் ஆஃப் செக்யூரிட்டி பயத்தில் போகிறவங்களும் இருக்காங்க இப்போ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ எலெக்ஷன் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த இவங்களுக்கெல்லாம் செக்யூரிட்டி கொடுப்பாங்க, பாதுகாப்பு கொடுப்பாங்க எம்எல்ஏக்கெல்லாம். இப்போ இவங்க வந்து பிஜேபி எம்எல்ஏக்கெல்லாம் சிஎஸ்ஓ பாதுகாப்பு கொடுத்தாங்க. ஸ்டேட் கவர்மெண்ட் போலீஸ் வேண்டான்னாங்க. ஏன்னா ஒட்டுமொத்தமாக மறுபடியும் டிஎம்சியோட போய் ஜாயின் பண்ணிடுவாங்கங்கிற பயம். அந்த அளவுக்கு தான் பிஜேபிக்கு வந்து அட்டாச்மெண்ட் இருக்கு. பிஜேபியுடைய எம்எல்ஏக்களுக்கு வந்து பிஜேபி மேல அவ்வளவுதான் அட்டாச்மெண்ட் இருக்கு. ஆனால் இப்போ சமீபத்தில் பிரிகேடு கிரவுண்டுன்னு சொல்லுவோம். இதுல வந்து நம்ம மரீனா பொதுக்கூட்டம் நீங்க சொல்லுவோம்ல, 5 லட்சம் பேர் கூடலாம், 7 லட்சம் பேர் கூடலான்னு. அது மாதிரி எங்க பிரிகேடு கிரவுண்டுன்னு சொல்லுவோம். அதுல வந்து மீனாட்சின்னு நினைக்கிற அந்த பொண்ணு வந்து DYFI இருக்காங்க, Democratic Youth Federation of India. பெரிய கூட்டம் வந்திருக்கு இவங்களுக்கு வந்து அவங்களுடைய கூட்டம். அது வந்து இவங்களுடைய விங்கு, சிபிஎம் உடைய விங்கு. அப்ப அதுல முக்கியமானது என்னன்னா, யூத் இளைஞர்கள் பல பேர் வந்து அந்த கூட்டத்தில் வந்து வந்திருக்காங்க. இது நேச்சுரலா நடக்கிறது. ஏன்னா மம்தாவை தவிர அவங்க கட்சியில உள்ள 99 பேரை மக்கள் வந்து நம்புறது இல்லை. மம்தாவை நம்புறாங்க. என்ன அவங்க சாதாரணமான காட்டன் சாரி தான் கட்டுறாங்க, ஹவாய் செப்பல் தான் போடுறாங்க. தனிப்பட்ட முறையில் அவங்கள பத்தி யாரும் எந்த குறையும் சொல்ல முடியாத அளவுக்கு தான் அவங்களுடைய வாழ்க்கை இருக்கு. அவங்கள நம்புறாங்க. அதே மாதிரி அவங்க வந்து தலைமை பொறுப்புல இருக்கிறதுனால அந்த கீழே உள்ளவங்களை வந்து அதிரடியா வந்து கட்டுப்படுத்தி வைப்பாங்க அப்படின்னு நம்புறாங்க. மம்தா ஒரு தடவை வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட், என்னுடைய மந்திரியில் எவனா லஞ்சம் வாங்கியிருந்தீங்கன்னா ஒழுங்கு அந்த பணத்தை எல்லாம் திருப்பி கொடு மக்கள்கிட்டன்னு பேசுனாங்க. இப்படிப்பட்ட பேச்சுக்கள்னால மக்களுக்கு வந்து அவங்க மேல நம்பிக்கை இருக்கு. ஆனா சிபிஎம் என்ன நினைக்கிறாங்கன்னா, இது வந்து ராணி தேனி உள்ள ஒரு கூடு, தேன் கூடு. மம்தா போயிட்டாங்கன்னா இந்த கட்சி கலகலத்து போயிடும். பெங்காலிஸ் வந்து எப்பயுமே வந்து Pro left, left of centre தான் அவங்களுடைய பாலிசி. பெரும்பாலான வங்காளிகள் லெஃப்ட் ஆஃப் சென்டர்ல தான் இருக்கிறாங்க. அதனால மம்தாவுடைய கட்சி கலகலத்து போனதுக்கப்புறம் எங்க வருவாங்க? எங்ககிட்ட தான் திரும்பி வருவாங்க. அதுக்கு தகுந்த அளவு நாங்க பார்ட்டியை மீள் உருவாக்கம் பண்ணிட்டு இருக்கோம், மீனாட்சியை கொண்டு வந்திருக்கோம், இளைஞர்களை கொண்டு வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லி நம்புறாங்க. அவங்களுடைய கூட்டத்தை பார்த்ததுக்கு அப்புறம் அவங்களுக்கு நம்பிக்கை வந்து பலப்பட்டிருக்கு. அதனால அவங்க வந்து மம்தா கூட சேருவாங்கங்கிற நம்பிக்கை எனக்கு இல்லை. அவங்க தனியாக தான் நிற்பாங்க பெங்கால்ல. அப்போ மம்தா வந்து அதிகமான சீட்டு வந்து காங்கிரஸுக்கு கொடுக்கலன்னா காங்கிரஸும் அவங்க கூட தான் போய் நிற்பாங்க, சிபிஎம் கூட தான் போய் நிற்பாங்க. இதுதான் நடக்கும் பெங்கால்ல. இதை தவிர்க்க முடியாது. ஏன்னா எல்லாருக்குமே வந்து தங்களுடைய செல்ஃப் சர்வைவல்ங்கிற ஸ்ட்ரகிள். மம்தா என்ன நினைக்கிறாங்கன்னா, இன்னைக்கு சில தொகுதிகளை நான் விட்டு கொடுத்துட்டேன்னா அந்த தொகுதியிலிருந்து அப்படியே அவங்க பரவிடுவாங்க மற்ற தொகுதிகளுக்கும். எந்த தொகுதியிலையுமே அவங்க வந்து ஜெயிக்க விடக்கூடாது. இப்போ அவங்களுடைய நோக்கம் எப்படி இருக்கும்னா, பிஜேபி ஒரு 4 சீட்டு 5 சீட்டு வந்தாலும் பரவாயில்ல, இவங்க 2 பேரும் ஒரு சீட்டு கூட வந்துடக்கூடாது. அப்போ I will continue to be the dominant person in West Bengal politics அப்படிங்கிறது அவங்களுடைய நோக்கமா இருக்கும். அதனால வந்து அலையன்ஸ் சொல்லி அவங்க கொண்டு வர மாட்டாங்க. I can understand Bengal. Aam ஆத்மியுடைய கதை வந்து வேற. ஆம் ஆத்மி அவர் Kejriwal ஏற்கனவே ஒரு சாஃப்ட் ஹிந்துத்துவா, ஹனுமான் சாலிசா பாடிட்டு இருக்கவர். அதனால அவர் வந்து சந்தர்ப்பவாதி, அவர் வந்து ரொம்ப பெரிய ஐடியல் கிடையாது. இதுலயே காங்கிரஸ் கட்சியிலேயே வந்து ராகுல் காந்தி பேசுறாரு, காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் பேசுறாரு, ராகுல் காந்தி இது 1000 ஆண்டுகளாக நடந்து கொண்டிருக்கும் கருத்தியல் யுத்தம் இன்னைக்கு நடக்கிறது அப்படின்னு ரொம்ப கரெக்டா சுச்சுவேஷனை சோசியலாஜிக்கலி, ஆந்த்ரோபாலஜிக்கலி, ஹிஸ்டாரிக்கலி எக்ஸாமின் பண்ணி கரெக்டா பேசுறாரு. அவருடைய கட்சியில பல பேர் அது மாதிரி இல்லை. மோடிக்கு உள்ள பலம், அவர் சொல்றது, RSS சொல்றது, அவர் சொல்றதும் ஐடென்டிக்கல். அவர் சொல்ற வார்த்தைக்கு மறுவார்த்தை கிடையாது பார்ட்டியில. சிந்தியாவை வந்து ராஜஸ்தான்ல சிஎம் இருந்தவங்கள ஒரு சாதாரண கேண்டிடேட்டா ஆக்க முடியும். ஃபர்ஸ்ட் டைம் எம்எல்ஏவை அங்க சிஎம்மா கொண்டு வர முடியும். அவர் சொன்னா இது கேட்கும் RSS. இன்னைக்கு ராகுலுக்கு அந்த பலம் இல்லை. கமல்நாத் இவங்க சொல்றதை கேட்க மாட்டார். நான் தனியா நின்று ஜெயிச்சிருவேன் பாரு. இவருக்கு வந்து அகிலேஷ் யாதவுக்கு வந்து ஒரு 7 சீட்டு கொடுத்திருந்தா போதும், இதனுடைய நிலைமை வேற மாதிரி இருந்திருக்கும் மத்திய பிரதேசில். செய்ய மாட்டாங்க, இந்த மாதிரி பண்ணுவாங்க. இப்ப இதையெல்லாம் கடந்து தான் ராகுல் வந்து போக வேண்டிய கட்டாயத்தில் இருக்கார். அதுக்கப்புறம் எந்த ஓபிசிகளுக்கு வந்து சுய சரி அடிப்படையாக அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய அரசியல் சட்டப்படி ரிசர்வேஷன் படி கொடுக்க வேண்டிய உரிமைகள் கொடுக்கப்படவில்லை அப்படின்னு ஃபைட் பண்றாரோ, அந்த ஓபிசிகளை வந்து கீழ்மட்டத்தில் ஃபீல்டு லெவல்ல அவங்களுடைய தொண்டர்கள் வந்து இன்னும் கன்வின்ஸ் பண்ணல. அதனால ஓபிசி ஓட்டு வந்து அதிகமாக தான் பிஜேபிக்கு விழுந்திருக்கு மத்திய பிரதேசத்தில். இந்த மாதிரியான சிரமங்களுக்கு இடையில தான் ராகுல் காந்தி வந்து போராடுறார். இது எல்லாத்தையும் நம்ம மனசுல வச்சு தான் பார்க்கணும்.
இல்லை, இப்போ இதில் விட்டு கொடுக்க வேண்டியது காங்கிரஸா இதர மாநில கட்சிகளா?
ஆம் ஆத்மியை பொறுத்த மட்டும், டெல்லியை பொறுத்த மட்டும் 2 கட்சிகளுமே அக்கோமடேட் பண்ணணும், காங்கிரஸும் ஆம் ஆத்மியும். காங்கிரஸ் அதுக்கு ரெடியா இருக்கு. இதில் நான் முழுக்க முழுக்க ஆம் ஆத்மி தான் குறை சொல்லுவேன். வெஸ்ட் பெங்காலை பொறுத்த மட்டும் அவங்க விட்டு கொடுக்க மாட்டாங்க மம்தா பானர்ஜி, அது நமக்கு தெரியும். அவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, கடைசியில் ஜெயிச்சதுக்கப்புறம் நான் வந்து என்ன இது பிஜேபி பக்கமாக போக போறேன்னு கேட்பாங்க. அது உண்மைதான். அவங்க பிஜேபி பக்கம் போக மாட்டாங்க.
ஆனா மற்ற இடங்கள்ல எல்லாம் தெலுங்கானாலாம் காங்கிரஸ் வந்து சிபிஐ கம்யூனிஸ்ட் கட்சி கொஞ்சம் விட்டு கொடுக்கணும். போன எலெக்ஷன்ல விட்டு கொடுக்கல. இப்போ அசம்பிளி எலெக்ஷன் ஜெயிச்சிட்டோமே அதனால இப்போ எதுக்கு விட்டு கொடுக்கணும்னு நினைச்சாங்கன்னா அது ஒரு தவறா முடியும். அதே மாதிரி இதுல வந்து கர்நாடகாவில் மற்ற கட்சிகளுக்கு வந்து 1-2 சீட்டு விட்டு கொடுக்குறேன்னா அவங்க விட்டு கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்கணும். ஆந்திராவில் வந்து அவங்க வந்து இன்னைக்கு வந்து ரிவைவ் ஆகிக்கிட்டு இருக்காங்க. ஒய்எஸ் ராஜசேகருடைய பொண்ணே வந்து அங்கே ஆந்திர காங்கிரஸ் கமிட்டி தலைவர் வந்து அப்பாயிண்ட் பண்ணது வந்து ஒரு பெரிய ஸ்டெப், ஸ்ட்ராட்டஜிக் ஸ்டெப். அந்த பையனுடைய இதுல இருந்து அவர் ஒய்எஸ்ஆர் பையனுடைய பார்ட்டியிலிருந்து ஒவ்வொரு எம்பியா இப்போ கலந்துக்கிட்டு வர்றாங்க. எலெக்ஷன் சமயத்தில் இப்படி கலந்துக்கிட்டு வர்றதுங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட். சந்திரபாபு நாயுடு வந்து தளர்ந்து விட்டார்னு தான் சொல்லணும். அவருக்கு வயசாயிருச்சு. அங்கே கீழே வந்து அப்படிப்பட்ட பெரிய லீடர்கள் வந்து அங்கே வந்து உருவாகலை. கலைஞருக்கு வந்து ஸ்டாலின் உருவான மாதிரி, ஸ்டாலினுக்கு வந்து உதயநிதி உருவான மாதிரி அங்கே வந்து உருவாகலை. அந்த மாதிரி ஸ்ட்ராங்காக வந்து உருவாகலை. இதுதான் உண்மை. அப்போ காங்கிரஸுக்கு அங்கே வாய்ப்பு இருக்கு. அதாவது காங்கிரஸ் கண்டிப்பா ஜெயிக்கணும்னு சொல்ல வரல. முந்தி ஒண்ணுமே இல்லாம இருந்த காங்கிரஸ் இன்னைக்கு நல்ல வாய்ப்போடு இருக்காங்கன்னு சொல்ல முடியும் ஆந்திராவில். அப்ப அங்கேயும் வந்து அவங்க வந்து எந்தெந்த கட்சியோட கூட்டு சேர முடியுமோ கூட்டு சேர்ந்து கொஞ்சம் கட்சிகளுக்கு இடங்களை விட்டு கொடுக்கணுங்கிறது காங்கிரஸுக்கு தாங்க இன்னைக்கு பிஜேபி ரொம்ப பெரிய த்ரெட்டு. மற்ற கட்சியெல்லாம் அங்கங்க ஸ்ட்ராங்கா இருந்து பிஜேபியோட ஒரு டீல் அடிச்சாங்கன்னா, இப்போ ஒரிசால டீல் அடிச்சிருக்காரு, அது மாதிரி டீல் அடிச்சாங்கன்னா அவங்க பாட்டு சந்தோஷமா இருப்பாங்க. லாங் டேர்ம்ல அவங்களை காலி பண்ணிடும் பிஜேபி, அது வேற விஷயம். ஆனா இம்மீடியட் த்ரெட் கிடையாது. இம்மீடியட் த்ரெட் வந்து காங்கிரஸுக்கு தான். அப்ப காங்கிரஸ் வந்து கொஞ்சம் நீக்கு போக்கா கொஞ்சம் விட்டு கொடுக்குற மனப்பான்மையை கடைபிடிக்கணும்னு நினைக்கிறேன். எல்லா இடத்துலயும் இல்லை. இப்ப ராஜஸ்தான்லயோ சத்தீஸ்கர்லயோ மத்திய பிரதேஷ்லயோ சில இடங்களை 1-2 இடங்களை விட்டு கொடுக்கறது ரொம்ப பெரிய இம்பாக்ட் கிரியேட் பண்ணும்.
இப்போ மம்தாவே இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, Kejriwal ஏ இப்படி பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா, உத்தரப்பிரதேசத்தில் ஒரு ராஜா மாதிரி இருக்கார் அகிலேஷ். அங்கே காங்கிரஸ் ரொம்ப பலவீனமாக இருக்குது. இப்போ அகிலேஷ்லாம் அப்போ ரொம்ப டிமாண்ட் பண்ணுவார்ல அகிலேஷ்லாம் அங்கே.
பண்ண மாட்டார். ராஜா மாதிரி இருக்க அகிலேஷுக்கு வந்து காங்கிரஸுடைய 3% ஓட்டு எவ்வளவு முக்கியம்னு தெரியும்.
அது எப்படி பரவி இருக்கா? காங்கிரஸ் ஓட்டு உத்தரப்பிரதேசம் முழுவதும் பரவி இருக்கா, இல்லை குறிப்பிட்ட பகுதி மாதிரி இருக்கா? வட தமிழகம் தென் தமிழகம் மாதிரி இருக்கா, ஹோல் ஸ்டேட் மாதிரி?
அமேதி மாதிரி இடத்துல முழுக்க முழுக்க அமேதி மாதிரி இடத்துல முழுக்க முழுக்க பலத்தோட இன்னும் இருக்காங்க. மற்ற இடத்துல பரவிதான் இருக்கு. எல்லா இடத்துலையும் பரவி இருக்காங்க அவங்க. அந்த 3%ங்கிறது பரவிதான் இருக்கு. பல சமயம் நீங்க பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கேண்டிடேட்டுக்கும் செகண்ட் கேண்டிடேட்டுக்கும் இடையில ஓட்டு டிஃபரன்ஸே இந்த 2% 3% தான் இருக்கும். அதாவது வாக்காளர்கள் வந்து யூபியில் 17 லட்சம் பேர் இருக்காங்க.
ஆ.
அதுல 60% ஓட்டு போடுறாங்கன்னா 10 லட்சம் பேர் ஓட்டு போடுறாங்க. இந்த 10 லட்சம் பேர் ஓட்டு போடுறதுல நீங்க பாப்பீங்க, 1 லட்சம் ஓட்டு வித்தியாசத்துல யாரும் ஜெயிக்க மாட்டாங்க. 30,000 ஓட்டு வித்தியாசத்துல, 40,000 ஓட்டு வித்தியாசத்துல, 10 லட்சத்துல 30,000 3%. அதனால அந்த 3% முக்கியம். அது அகிலேஷ் ரியலைஸ் பண்ணியிருக்காரு. ராகுலும் அகிலேஷும் சரியா இருக்காங்க ஒருத்தருக்கு ஒருத்தர். அது எப்படி வருது ஃபீல்டுன்னு பார்ப்போம்.
அங்கே இப்போ நீங்கள் இப்போ ஓட்டு சிதறிடக்கூடாதுங்கிற அந்த கவனத்தோட ஒவ்வொரு நுட்பமாக அந்த விஷயங்களை முன் வைக்கிறீங்க. இப்போ வந்து இப்போ மம்தா போன்றவர்கள், Kejriwal போன்றவர்களுக்கெல்லாம் என்ன, எப்படினாலும் நாங்கள் பிஜேபியோட சேர மாட்டோம். இப்போ நீங்கள் இவரை கூட சாப்பிட்டு சங்கின்னு தான் சொன்னீங்க, ஒரு சங்கி சங் பரிவார் மனநிலையில தான் இருக்கிறாருன்னு சொன்னீங்க. அது போஸ்ட் அலைன்ஸில் பார்த்துக்கலாங்கிறது வந்து கண்டிப்பாக பிஜேபிக்கு எண்ணிக்கை தந்துருங்கிறது அப்படி ஒரு எச்சரிக்கையை தான் நீங்கள் விடுக்கிறீங்க, அப்படி தானே?
அது ஏன்னா மக்களுக்கு வந்து ஒரு இம்ப்ரெஷன் மாறிச்சுன்னா, இந்தியா அலையன்ஸ் எல்லாம் என்னத்தை இவங்க இப்படியே இப்போ சண்டை விடுறாங்க, ஜெயிச்சு வந்து என்னத்தை சாதிக்க போறாங்கன்னு நினைச்சா ஒரு 10-12% வந்து மதில் மேல் பூனைகளாக இருப்பாங்கல்ல ஒவ்வொரு எலெக்ஷன்ல யார் போட்டு போறதுன்னு தீர்மானிக்காம அவங்கள பெரும்பான்மையோர் வந்து பிஜேபிக்கு தான் ஓட்டு போடுவாங்க.
அந்த மாதிரியான விஷயங்கள் அங்கே மாறிடும்.
அதனால இது வந்து ஒரு ஆசிட் டெஸ்ட், இது ஒரு ஆசிட் டெஸ்ட் இவங்களுக்கு ரொம்ப கவனமாக கையாளணும்.
அந்த இந்தி பெல்ட்லேயும் உங்கள் கூட்டணி வச்சுருந்தா மத்திய பிரதேசத்தில் கொஞ்சம் ஜெயிச்சிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான பேச்சு வந்தது. இப்போ உங்கள் ஹிந்தி இல்லாத பெல்ட்லேயும் நாங்கள் கூட்டணி இல்லாமல் தான் தனிச்சு தான் நிற்க போகிறோம்னு அறிவிக்கும் போது என்ன மாதிரியான ரிசல்ட் வரப்போகுது அப்படின்னு தெரியல. ஆனால் இது ஒரு பெரிய சிக்கல் தான். ஏன்னா மாநிலத்தில் திமுக அதிமுக மாதிரி இருந்துட்டு காங்கிரஸும் சிபிஎம்மும் கேரளாவில் அடிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி நேருக்கு நேராக இருக்கிறாங்க. தேசிய அளவில் ஒன்று சேர்ந்துக்கிறாங்க. அவங்க மாநிலத்துக்குள்ளே தானே அந்த சிக்கல் தெரியும். இப்போ திராவிட கட்சின்னு சொன்னாலும் ஏடிஎம்கே டிஎம்கே ஒன்று சேர முடியாதுல்ல.
ஆமாம், கேரளாவில் வந்து அவங்க ரொம்ப தெளிவாக இருக்காங்க. தேசிய அளவில் பேசும்போது கேரளாவில் சொல்றாங்க, நாங்கள் 2 பேரும் தான் எங்கள் கட்சிகள். அதுக்கப்புறம் இடது கம்யூனிஸ்ட் கட்சிகளுடைய இது சின்சியாரிட்டியை நீங்கள் சந்தேகப்பட வேண்டியதில்லை. நாங்கள் ஆன்டி பிஜேபியை தான் இருப்போம். எங்களுடைய பலத்தை நாங்கள் இழக்க வேண்டியதில்லை.
ஆமாம்,
ஒரு கோயலிஷன் வந்துச்சுன்னா கூட அந்த கோயலிஷனில் எங்களுக்கு மந்திரி வேணும்னு நாங்கள் கேரளா ஜெயிச்சு வந்தால் தானே எங்களுக்கு மந்திரி பதவி கிடைக்கும், அதை எப்படி நாங்கள் விட முடியும்னு கேட்டால் அது நியாயமான பேச்சு தான். இப்போ இதில் வந்து மம்தா வந்து 2 சீட்டு மட்டும் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி அப்படி கொடுக்காம ஒரு 4 சீட்டு 6 சீட்டு கொடுத்தாங்கன்னா எல்லா சீட்லையும் வந்து மம்தாவுடைய கூட்டணி தான் ஜெயிக்க போகுது, பிஜேபிக்கு சான்ஸே இருக்காது. ஆனால் நான் சொன்னேன் இல்லை, மம்தாவுடைய ஃபியர் என்னன்னா, அப்படி வச்சுன்னா அடுத்து 4 சீட்டு கொடுத்தா 4ல ஜெயிச்சு அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக பக்கத்தில் உள்ள கான்ஸ்டியூன்சிலாம் ஊடுருவிடுவாங்க. அதுக்கு பிஜேபி வந்து 4 சீட்டு 6 சீட்டு 8 சீட்டு ஜெயிச்சுட்டு போட்டோம். அவங்களுக்கு தான் எப்பயுமே மைனாரிட்டிஸ் 30% இருக்காங்க முஸ்லீம்கள் மேற்கு வங்கத்தில். அவங்க வந்து சாலிடா தன் பக்கம் இருப்பாங்கன்னு மம்தா நினைக்கிறாங்க. இது வரைக்கும் இருந்தாங்க. ஆனால் இந்த பிரிகேட் கிரவுண்டு கூட்டமெல்லாம் பார்க்கும்பொழுது நான் மேற்கு வங்கத்தில் வேலை பார்த்துருக்கிறேன். இந்த இன்கம்பன்சி, ஆன்டி இன்கம்பன்சி ஃபேக்டர்னு ஒன்று இருக்கு. முதல் தடவையா மம்தா பானர்ஜி வெற்றி பெற்று வந்தபோதே நான் என்னுடைய நண்பர்கள் எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தபோது நாங்கள் சொன்னோம், இவங்களை 15 வருஷம் அசைக்க முடியாது. ஆனால் 15 வருஷத்துக்கு அப்புறம் இவங்களுக்கு வந்து வலுவிழந்து போவாங்க. அடுத்த அசம்பிளி எலெக்ஷன்ல மம்தா வந்து இந்த அளவு ஸ்ட்ராங்கா இருக்க முடியாது, அதுல சந்தேகமே கிடையாது. ஏன்னா அதுக்குள்ள அந்த இவங்களை தவிர இவங்க கட்சியில உள்ளவங்க என்னென்ன தப்பு பண்றாங்க அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில் உள்ள அதிருப்தி வந்து ரொம்ப வேகமா வளர்ந்துடும். அதை இவங்களால வந்து எந்த அளவுக்கு சமாளிக்க முடியும்னு தெரியல. இப்போ உள்ள மெஜாரிட்டி அடுத்த அசம்பிளி எலெக்ஷனுக்கு அப்புறம் மம்தாவுக்கு கிடைக்காது. அவங்களுக்கே மெஜாரிட்டி வந்துச்சுன்னா கூட அதை நான் வந்து நிச்சயமா சொல்ல முடியும், அந்த மாதிரி அவங்களுக்கு கிடைக்காதுன்னு சொல்லி. அதனால ஆனால் அவங்க என்ன நினைக்கிறாங்க, பிஜேபியை எதிர்த்து நம்ம பிஜேபி ஒரு 4 சீட்டு வந்துருச்சுன்னா காங்கிரஸும் சிபிஎம்மும் ஒன்றும் இல்லாமல் போயிட்டாங்கன்னா நான் பிஜேபி எதிர்த்து பாலிடிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கிறது எனக்கு ரொம்ப லேசு.
அப்படின்னு நினைக்கிறாங்க.
ம்.
ஆனா பிஜேபி என்ன பண்ணுவாங்கன்னா, பிஜேபி மாதிரி ஒரு திட்டம் போட்டு செயலாற்றுகிற கட்சி இன்னைக்கு வந்து இந்தியாவில் வேற எந்த கட்சியும் கிடையாது. இது வந்து பாபரி மஸ்ஜித் வந்து டிமாலிஷங்கிறதோ அல்லது அங்க ராம மந்திர் கட்டணுங்கிறதோ இவங்க பதவிக்கு வந்த உடனே வந்த திட்டம் இல்லையே, அது நூறாண்டு கால திட்டம்.
அதான், அதான். கண்டிப்பா.
அந்த பதவிக்கு வந்த உடனே அது எப்படி செயல்படுத்துறதுன்னு சொல்லி செஞ்சுட்டாங்க. இப்ப இன்னைக்கு வரைக்கும் நமக்கு தெரியாத சஸ்பென்ஸு, இந்த பாபரி மஸ்ஜித் ராம மந்திர் கோயில் இதுல வழக்குல யார் தீர்ப்பு எழுதுனாங்கன்னு இன்னைக்கு வரைக்கும் நமக்கு தெரியலையே. வழக்கமா சுப்ரீம் கோர்ட்ல வந்து தீர்ப்பு எழுதும் போது 5 பேர் ஒரு மனதா தீர்ப்பு எழுதுனா ஒரு மனதா தீர்ப்பு எழுதுனாங்கம்பாங்க.
கண்டிப்பா.
டிசென்டிங் ஜட்ஜ்மெண்ட் இருந்துச்சுன்னா அவர் தன் கையெழுத்து போட்டு தனியா டிசென்டிங் ஜட்ஜ்மெண்ட் கொடுப்பாரு. மற்றவங்களாம் வந்து ஒரு மனதா வந்து அந்த 4 பேர் மீதி உள்ள 4 பேரும் கையெழுத்து போடுவாங்க. இங்க யார் கையெழுத்தும் இல்லாம ஒரு தீர்ப்பு வந்திருக்கே. இதெல்லாம் கேட்கறது இல்லை, கேட்கறதுக்கு இன்னைக்கு வந்து பயமா இருக்குன்னு நினைக்கிறேன் ஜனங்களுக்கு.
இல்லை, அந்த அபாயத்தை உணர்ந்து இந்தியா கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளும் செயல்படணும் அப்படின்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க. ஆனால் அவங்கவுங்க எங்கள் ஸ்டேட்டு வெஸ்ட் பெங்கால், அதில் நான் என் கட்சியை வளர்க்கணுங்கிற அந்த ஒரு எண்ணம் தலை தோங்குவது போல் தெரியுது. பார்ப்போம் அது எந்த மாதிரி போக போகுதுன்னு. மிக்க நன்றி.
வணக்கம் ஜீவா, வணக்கம்.